வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், தயவு பண்ணி சாம்பாரை மட்டும் குக்கரில் வச்சிடாதீங்கம்மா. ஹாய்ங்க, welcome to VJ Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு sambar recipe தான் பார்க்க போகிறோம். ஐயோ சாம்பாரா? சாம்பார் எல்லோரும் வைக்கிறதான். இது வந்து யாருக்குன்னா, அப்பா அம்மா எல்லாம் ஊரில் இருக்கும்போது வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுற பசங்க எப்படிடா சமையல் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்காக நம்ம ரூமில் ஒரு தம்பி இருக்கான், எப்போ கேட்டுகிட்டே இருப்பான், sambar recipe ஒன்று சாம்பார் ஒன்று செஞ்சு போடணும் ஒரு வீடியோ அப்படின்ட்டு. நான் சொன்னேன் யாரும் பார்க்க மாட்டாங்கடா அப்படின்னு. பரவாயில்ல நான் எனக்காக போடணும் அப்படின்னு. அதனால வேறு லெவல். ஏன்னா நிறைய சாம்பார் செய்கிறவங்களுக்கு எப்போவுமே இருக்கிற ஒரு எண்ணம் தான், நம்ம அம்மா எல்லாம் முன்னாடி செய்கிற அந்த சாம்பாரோட டேஸ்ட் வர மாட்டேங்குது, நான் எல்லா காய்கறியும் போடுறேன் எல்லாம் பண்ணுறேன், அப்படி இருந்து ஏன் இந்த சாம்பார் டேஸ்ட்டாக வரல அப்படின்னு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ நான் போடுறதுக்கு மெயின் காரணம் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு சாம்பாரில் இப்படி ஒரு சொல்லவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எதனாலன்னு தெரியல. நார்மலாகவே குக்கரில் வைப்பாங்க, குக்கரில் தான் பருப்பு வைக்கிறது. இந்த வாட்டி பருப்பை வந்து தனியாக வச்சேன். காய்கறி நம்ம முன்னாடியெல்லாம் வீட்டில் எப்படி வைப்பாங்க அந்த மாதிரி குக்கரே எடுக்காமல் மொத்தமாக சட்டியில் தான் குழம்பு வச்சது. அதனால குழம்பு டேஸ்ட்டாக இருந்துச்சா இல்லை என்ன காரணம் என்னன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ டேஸ்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் பாருங்கள், இது வரைக்கும் குழம்பு சாம்பார் வைக்கும்போது என்னடா ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி இருக்கே, அந்த டேஸ்ட் கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். ஃபுல்லாக பாருங்கள். சொல்லி தம்பி, இந்த வீடியோ உனக்காக தான், அதுக்காகவே எடுத்திருக்கிறேன், கண்டிப்பாக பார்க்கணும் சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்து போயிடுறீங்க. அதனால ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணிட்டு அப்புறமா வீடியோ பார்ப்போம் சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். சாம்பார் வைக்கிறதுக்காக முதல்ல பருப்பு, துவரம் பருப்பு தேவை. இது வந்து கரெக்ட் அளவு எப்படின்னா, நான் இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். 4 பேர் 3 வேளை சாப்பிட்ற மாதிரியான குழம்பு. இந்த சட்டி நிறைய வந்துடும். நீங்கள் ஒரு கையில் ஒரு 2 கை அளவுக்கு போட்டாலே போதும். ஒரு ஆளுக்கெல்லாம் சாம்பார் வச்சாலே போதும், 2 நாளைக்கு வரைக்கும் வரும் சாம்பார். எப்போவுமே தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், ஏன்னா பருப்பு வேகணும், ப்ளஸ் நம்ம காய்கறி எல்லாம் இதில் தான் வேக போகுது. அதனால் பாதி பாத்திரத்துக்கு மேலே வர அளவுக்கு நம்ம வந்து தண்ணி பிடிச்சிப்போம். ஓகே, இந்த அளவு தண்ணி பிடிச்சிருக்கு. பருப்பு அடுப்பில் வச்சிருக்கு, பருப்பு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளாடி நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ரெடி பண்ணுறேன். பெரிய வெங்காயத்தை விடவும் சின்ன வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் என்ன கொஞ்சம் வேலை அதிகம், ஒன்று ஒன்றா உட்காந்து கட் பண்ணணும். நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் சின்ன வெங்காயம். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன போட போகிறோன்னா, பூண்டு ரொம்ப முக்கியம், அப்புறமா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய், அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம்.
அப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு சாம்பார் வரும் அழகாக பருப்பு வந்து. இப்போவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், பாதி உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற கேப்பில் போயிட்டு காய்கறி எல்லாமே கட் பண்ணிடுவோம். இன்றைக்கி சாம்பாரில் என்னென்ன காய்கறி போட போகிறோன்னா, ரொம்ப முக்கியம் கத்தரிக்காய். என்னடா kanyakumari sambar ரொம்ப பீத்திக்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. எவ்வளோ காய் போடுவோன்னு பாருங்கள். கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், புடலங்காய், அப்புறமா வெண்டைக்காய். இன்னும் என்னென்னமோ போடுவாங்க. எனக்கு கிடைச்சது இவ்வளோ தான் மார்க்கெட்டில். இன்னும் அவரைக்காய் போடுவாங்க, சேம்பங்கிழங்கு போடுவாங்க, இன்னும் நிறைய கிழங்கு போடுவாங்க. இப்போ இவ்வளோ வச்சு நம்ம போட போகிறோம். இது உங்களோட விருப்பம் தான், என்னென்ன காய் போடணுமோ நீங்கள் அந்தந்த காய் போட்டு வச்சுக்கலாம். எல்லா காயுமே கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பருப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பருப்பு ரெடி ஆயிரும். ஒவ்வொரு காயாக நம்ம கட் பண்ணி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே ஒரே நேரத்தில் போட போகிறதில்ல, ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு நேரமாக போட போகிறோம் பாருங்கள். அதுக்கு தான் சொன்னது, குக்கரில் செய்கிற சாம்பாருக்கு இந்த சாம்பாருக்குள்ள வித்தியாசம். காய் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு, எல்லாம் பக்காவாக இருக்குது. பருப்பு வந்து பாருங்க ஓரளவுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளரிக்காய், கேரட், புடலங்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து முருங்கைக்காய் இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். பாருங்க பருப்பு எல்லாமே நல்லா வந்துருச்சு. பாருங்க நல்லா குழஞ்சி கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு, காயும் ஓரளவுக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ இதில் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நிறைய தான் இருக்கும். கத்திரிக்காய் நிறைய போட்டால் தான் பிடிக்கும் சாம்பார். அதனால் கத்திரிக்காய் நிறைய போடுறது எப்போவுமே. அப்புறமா வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் வந்து லைட்டாக சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு போடுவோம். அப்போ தான் வதக்கிட்டு போட்டால் தான் வந்து நம்ம கொல கொலன்னு இருக்காது. இல்லைன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சாம்பார், ஆனால் சிலவங்களுக்கு பிடிக்காது இல்லை. அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க வெண்டைக்காவை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்க. நல்லா கரைச்சி புளி தண்ணி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். சில இடத்துல எல்லாம் புளி சாம்பாரில் ஊற்ற மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊர் பக்கம் எப்போவுமே சாம்பாரில் புளி ஊற்றுறதான். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா சாம்பார் தூள், சாம்பார் பொடி, வேறு எந்த மசாலா நான் போடுறதில்ல, சாம்பார் தூள் மட்டும்தான் போடுவேன். கொஞ்சமாக கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி போடுவேன். மற்ற மாதிரி வேறு எந்த மசாலாவும் சேர்க்கறதில்ல அவ்வளோவா. கொஞ்சமாக மிளகாத்தூள், அவ்வளோதான். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த புளி தண்ணியில் விட்டு தான் மசாலாவை கரைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கட்டி கட்டியாக இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக சாம்பாரில் கிடக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி கரைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம குழம்புல ஊற்றும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், காயெல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஊற்றிடுவோம். இப்போதான் சாம்பாரோட கலருக்கே வந்துருச்சு. இவ்வளோ நேரம் வேறு என்ன மாதிரி தானே இருந்துச்சு. இப்போ பாருங்க, அருமையான சாம்பார். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு ஊற்ற வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான எல்லா காயும் போட்ட ஒரு சாம்பார். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதில் பெருங்காயத்தூள் போட போகிறோம். நான் வந்து தூள் போட போகிறதுனால இப்போ எடுத்துருக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம்னா பருப்பு வேக வைக்கும் போதே போட்டுருங்க. பெருங்காயம் போட்டால் தான் சாம்பாரோட வாசனையே வெளியில் வரும். அது வரைக்கும் அது சாம்பார் மாதிரியே இருக்காது. நல்லா கலந்து விடுங்க. அப்புறமா ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம் குழம்புல, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டோம். இப்போ பேலன்ஸ் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து உப்பு போடுங்க. கம்மியாக போட்டாலும் பரவாயில்ல, அப்புறமா திரும்ப பத்தலைன்னா திரும்ப போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். தாளிக்கிறதுக்காக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஐயோ தண்ணி இருக்கே, இது ஒரு பெரிய பிரச்சனை. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், நான் கொஞ்சமாக உளுந்து எடுத்துருக்கிறேன். இந்த உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். உளுந்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உளுந்து நல்லா வறுக்கணும். வறுக்கலைன்னா பச்சையாக இருக்கும் உளுந்து. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த ஐட்டம் சேர்க்கணும். நல்லா பொரியட்டும். இந்த வெள்ளை கலர் மாறி அதோட கலரே மாறிடும். தீயை கம்மியாக வச்சு பொறுமையாக வறுத்தீங்கன்னா அழகாக செவந்து வந்துடும் உளுந்து. கறிவேப்பிலை, அப்புறமா காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா பார்த்து போடுங்க, காரமாக இருக்கா இல்லையான்ட்டு. அவ்வளோதான், கருகக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சாம்பாரில் ஊற்ற வேண்டியதுதான். ஆஹா ஆஹா, கடைசியாக மல்லி இலை தூவ வேண்டியதான். வேலை முடிஞ்சிச்சு. சுபம் சுபம். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.